कांग्रेस वाले बार बार आपको डराते हैं कि कॉलोनी टूट जाएगी, तो मैं चुनाव
दिखा दिया। हम्म काल चल बात
तो उसको बोलना, उससे पूछना।
हाँ उससे पूछना। ரஜாய்க்குள்ள பூந்துக்கிட்டீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் ஏரியா கொஞ்சம் மாறப்போகுதா, அதை பற்றி நேற்றுக்கு மீட்டிங் நடந்துச்சு. அது என்னென்னங்கிறது லாஸ்ட்டில் பேசலாம். அவங்க பேசினதை கொஞ்சம் முன்னாடி பார்த்துதுங்க. என்ன பேசுனாங்கிறது லாஸ்ட்டில் பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
कांग्रेस वाले बार बार आपको डराते हैं कि कॉलोनी टूट जाएगी, तो मैं चुनाव में भी बोल के गया था और अब विधायक होने के बाद बहुत ईमानदारी से, जिम्मेदारी से मैं आपको बात कर रहा हूं कि आपके मकान की ईंट तो छोड़ो, अगर आपके गली में निकलने वाली नाले की ईंट भी कोई अफसर हिला देगा तो मेरा नाम गजेंद्र यादव नहीं है। पक्की बात कह रहा हूं आपको। और भगवान मुझे शक्ति दे, मैंने कुसुमपुर पहाड़ी के लिए नियम दो सौ अस्सी के तहत, विधानसभा में भी नियम होते हैं, नियम दो सौ अस्सी के तहत मैंने अर्जी लगाई हुई है। अगर उसमें मेरा ड्रॉ निकल गया तो आप कल टेलीविजन पे देखेंगे कि आपका अपना मेहरौली विधायक।
நைட்டு சமையல் பார்த்துக்கலாம். சாதம், பருப்பு, அப்புறம் வெண்டைக்காய் பொரியல் இருந்துச்சு, முட்டை எடுத்துக்கிட்டேன். ஏய், கால் மடக்கி வச்சு உட்காந்து சாப்பிட்டு நல்லா உட்காரு. இங்கே ஃபேஸ் திக்கா ஈ திக்காதியா? ம் கால். நான் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். இன்றைக்கி சிம்பிளாக பண்ணியாச்சு. எல்லோரும் ஞாயிற்றுக்கிழமை இல்லை, நான்வெஜ் எதுவும் எடுக்கல, அப்படியே செஞ்சு சாப்பிட்டாச்சு. ம் இல்லை சரி பாய். चल बात भूल गया, अच्छा हुआ याद करवा दिया। பாய்.
ம் இன்னைக்கு சமையல் காலைல பார்த்தீங்கன்னாக்கா கோபி பராட்டா தான் பண்ணேன். எனக்கு ரெண்டு எடுத்துக்கிட்டேன், எல்லாத்தையும் வச்சு அனுப்பிட்டேன். வந்து கொஞ்சம் சாப்பிடுத்தா நம்ம வேலையை பார்க்கணும். கிட்டத்தட்ட மணி பாருங்கள் பத்தாகி போச்சு. சாப்பிடலைனாக்கா வே காலைந்து டீயும் குடிக்கல. உங்களை வச்சு அனுப்புகிற சக்கரில் வயிற்று லேட்டாக தான் இருந்துச்சு. அவங்க அப்பாவும் லேட்டாக தான் கிளம்புனாரு. சரி ஒன்றாவே டீ குடிச்சிக்கலாம் சார், நீ டீ தனியாக தனியாக சாப்பிட்றதுக்கு தனியாக எத்தனை வேலை செய்யறதுன்னு சொல்லிட்டு ஒன்றாவே செஞ்சுக்கலாம் தான். நீ சாப்பிட்டு மற்ற வேலைங்களாம் பார்க்கல. நீ படுக்க கூட எடுத்து வைக்கல, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. கிச்சனில் இதெல்லாம் சாப்பிட்டு எடுத்து ஓரமாக போட்டு வேலை செய்யலாம்ல, அதனால தான் சூடாக இருக்கும். சரி சாப்பிட்டு வரேன், வேலையை பார்க்கலாம். மத்தியானம் ஆயிடுச்சு. சாப்பாடெல்லாம் இருக்குது, சாப்பாடு பருப்பு எல்லாம் இருக்குது. சாப்பிடுனா சாப்பாடு வேணாமா, பால் தான் வேணுமா. அதனால தான் பால் சூடு பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். பால் வடியிலேருந்து வந்தால் சரி கொஞ்சம் சாப்பாடு சாப்பிடுனாக்கா சாப்பாடு வேண்டாமா, பால் தான் வேணும்னா பால் சூடு பண்ணிட்டு இருக்கேன். உள்ளே உட்காந்து அம்மனி டிவி பார்த்துட்டு உட்காந்துக்கிறாங்க. ஆ இந்த பால் காய வச்சு இவங்களுக்கு ஆற்றி கொடுத்துட்டோம்னா எப்படி நீ பிரக்யா ஒருத்தி மட்டும் வரல, எக்ஸாம் தான் நடக்குது, நேரமாக வந்துடுறாளுங்க. உள்ளே வந்து உட்காந்துக்கிறாளுங்க. ட்ரெஸ் எடுத்து வச்சிங்களா இல்லையா? ரெண்டு பேரும் பாருங்க. எக்ஸாம் எப்படி தான் பண்ணீங்க?
अच्छा किया ना।
अच्छा किया ना, वही आता बात, लेकिन पेपर रिजल्ट आने के बाद ही पता चलेगा। இவ்வளோ அவ்வளோ குளிராக இருக்குது என்ன?
तो उसको बोलना, उससे पूछना।
ஆ மிஸ்ஸே பூச்சுனா ரஜாய்க்குள்ள பூந்துக்கிட்டீங்க. சாப்பாடுக்கு சாப்பிட வேண்டியதானே? ஆ எவ்வளோ பதிலே வருதான்னு பாருங்க. எவ்வளோ ஜம்பமாக வந்து பட்டணும். உங்கள் அப்பா வந்து எனக்கு திட்ட போறாரு.
तो ये बनाएंगे पापा देखेंगे कभी।
கல் एक दिन छुट्टी परसों जाना है।
हाँ।
நாளைக்கு எல்லாத்துக்குமே லீவு. பிரக்யாக்கு நாளைக்கு பிக்னிக் கூட்டிகிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட நைட் ஆயிரும் வர்றதுக்கு, அதனால தான் வச்சு அனுப்பல. சரி இவளுக்கு பால் கொஞ்சம் ஆற்றி கொடுக்கலாம். எவ்வளோ மும்பரமாக உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்குது. அதான் டியானா டமானா டியானா டமானான்ட்டு அதே சேனல் தான், வேற எதுவும் மாற்றுறதுக்கு இல்லை. ஆ வைச்சோ பாரு எப்படி படுத்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்கிறேன். என்ன பார்க்குற?
Mama.
ஆ रोमा आंगनबाड़ी में क्या पढ़ाया था? आंगनबाड़ी में क्या पढ़ाया था?
ஏய் அங்கன்வாடி में क्या पढ़ाया था பத்தானே? படத்தை பார்த்துட்டு உட்காந்துட்டுக்கிறேன். கரெக்டாக இந்த குளிர் சீசன் முடியிற போதே தான் என் மூஞ்சியெல்லாம் சத்தியநாசம் ஆகும். பாருங்கள் எவ்வளோ பிம்பிள்ஸ் எவ்வளோ இதாயிடுச்சுன்ட்டு. இந்த ஹீட்டுக்கு சொட்டர் போடவும் முடியல, கல் போடாமல் இருக்கவும் முடியல. அந்த மாதிரி நிலமையில இருக்கிறனால எவ்வளோ பிம்பிள்ஸ் ஆயிடுச்சு முகம் பூரா. இதுக்கு ஏதாவது போடணும். குடி, டிவி பார்த்துக்கிட்டே தான் இருக்கணுமா? ஜல்தி குடி. ஈவினிங் டைம் ஆச்சு, டியூஷன் கிளம்பிடுவாங்க நீ கொஞ்ச நேரத்தில். டீ வச்ச எல்லாம் குடிக்கிறதுக்காக உட்காந்துக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் எடுத்து வருவாங்க. பிஸ்கட் கொஞ்சம் இருந்து எடுத்துக்கிட்டாச்சு, ஆளுக்கு ரெண்டு கொடுத்துட்டோம்னா சாப்பிட்டுக்குவாங்க. உட்கார் தரேன். முருகா காலில் வலிக்குது. இரு இரு தரேன்.
वैसे तो बेड के ऊपर बैठी रहती है,
अभी ठंड नहीं है ना, अभी थोड़ा बहुत नीचे बैठ सकते हैं।
इसमें बड़ा झूठ बोल रही है।
ले
गरम है चाय। ग्लास में क्या मेरे को इस ग्लास में दे दिया, मेरे को वो दो मिनट छोटे वाले ग्लास में दिया है।
எடுத்துக்கோ. இந்தா என்ன விலை இந்த பிஸ்கட்? எட்டு தான் இருக்கு. சரி தான் நீங்கள் சாப்பிடு. எப்பயுமே ஒன்பது இருக்கும், எனக்கு ஒன்று கிடைக்கும் லாஸ்ட்ல. இன்னைக்கு எட்டு தான் இருக்கு. இந்தா நம்ம டீ குடிக்க வேண்டியதா.
इसमें आठ थे, केस डाल दे, केस डाल दे, पैसे मिल जाएंगे।
ஆ ஒவ்வொரு
हाँ पैसे मिल जाएंगे,
நை ஒவ்வொரு இது பா இதுல அப்படித்தான் இருக்குது. எட்டு தான் வருது, ஒன்பது வரமாட்டேங்குது. பைசா எங்க கிடைக்குது?
पैसा मिलता है ना उसमें। वृंदा किसने बताया था?
केस डालने से मिलता है।
हाँ
आ, बिस्किट का नाम भूल गई। उस ब्रांड को बहुत सारे पैसे देने पड़े थे।
குடிச்சிட்டு வரேன். ஓகே.
देखते हैं इस पैकेट को संभाल के रख, इसमें हम केस करेंगे हम। देख
அடா எத்தனை பேக்கெட் இந்த மாதிரி எடுத்துட்டேன். எட்டுக்கு எட்டு பிஸ்கெட் தான் இருக்கும் அதுல.
अरे कोई बात नहीं, कोई बात नहीं, कोई बात नहीं।
சில சமயம் கேஸ் போட்டோம்னா நமக்கு அவ்வளோதான், துரத்து துரத்து அடிப்பாங்க. இன்னைக்கு சின்ன டே விலாக் தான் கொடுத்தேன். எல்லாம் ஸ்கூலுக்கு எல்லாம் பாப்பாங்க எக்ஸாம் நடந்துட்டுருக்கு, அவங்கள அதை நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது, அதனால தான். அப்புறம் வந்து நேற்று என்ன நான் எதுக்காக வந்திருந்தாங்கன்னாக்கா, இப்போ எலெக்ஷன் மாறுச்சுல்ல, எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சா அவங்களுக்கு நாங்கள் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட்டு பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு தெரியல. ஒவ்வொரு அஞ்சு வருஷமும் எலெக்ஷன் நடக்கும்போது இந்த மாதிரி சொல்லிட்டு தான் இருக்காங்க. அவங்க என்ன பேசுனாங்கனாக்கா, எங்கள் ஏரியாவுக்கு தண்ணி வரும், உங்களுக்கு எல்லா ஹெல்ப்பும் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
கவர்மெண்ட் மூலியமாக இந்த இடத்த வந்து இடிக்கிறதா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு இந்த இடம் இடிக்க மாட்டாங்க, நாங்கள் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நான் கான்ஃபிடன்ட் கொடுக்குறேன், வாதா கொடுக்குறேன், நம்பிக்கை கொடுக்குறேன், இடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். பட்டு இது நம்புற மாதிரி இல்லை. இது க நான் வந்து கல்யாணம் பண்ண புதுசுலேயே ஒரு வாட்டி பெரிய பாப்பா குழந்தையா இருக்கும்போது சர்வே ஆகுதுன்னு சொல்லிட்டு போய் எல்லாம் போய் எல்லா ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து எத்தனை பேர் இருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்லி எல்லாம் டீட்டெயில்ஸ் டீட்டெயில் எல்லாம் பார்த்து ஒரு வாட்டி சர்வே சர்வே ஆச்சு. அப்போ ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாம் ஒட்டி எல்லாமே பண்ணோம். அந்த டைமில் ஒரு வாட்டி ஆச்சு சர்வேன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது பிரக்யா பிறந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி அவளும் ஒரு ஒன்றரை வயசு குழந்தையா இருக்கும்போது ஒரு வாட்டி சர்வே ஆச்சு. அப்பயும் அவங்க வந்து ஃபேமிலி ஃபோட்டோ எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் இந்த வீடு கட்டும்போது ஒரு வாட்டி வந்து நோட்டீஸ் எல்லாம் ஒட்ட வச்சாங்க. அந்த மாதிரி வீட்டெல்லாம் இடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் எல்லாம் ஒட்ட வச்சாங்க. பட் இன்னி அது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இனி எந்த ஒரு ஸ்டெப் எடுக்கல. எங்களுக்கு என்னன்னாக்கா தண்ணிக்கு ஏதோ ஒரு வழி கொடுத்துட்டா பரவாயில்ல. பைப் லைன் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த டேங்கர் தண்ணிக்கு பதிலாக நாங்கள் உங்களுக்கு பைப் லைன் கொடுத்துருவோம், வீதி வீதியாக வழி பைப் லைன் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது உண்மையாக பொய்யான்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு வந்து நல்ல தண்ணி கொடுக்காட்டியும் போது புழங்குற தண்ணி, போரிங் தண்ணி இருக்குல்ல, அது வந்து கொடுத்தானாவது எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா இடத்துலையும் இருக்குது. பட் எங்கள் ஏரியாவில் கிடையாது. எங்கள் ஏரியாவில் ஏன் இல்லைனாக்கா எங்களுக்கு பாறையாக இருக்குது, போர் போட முடியல. அதனால் எங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. சரி அந்த தண்ணினாவது கொடுத்துட்டு கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் எல்லாம் எழுதி நினச்சிட்டு இருந்தாங்க. எழுதி போட்டிருக்காங்க, அப்ளிகேஷனெல்லாம் எழுதி போட்டிருக்காங்க. இந்த வாட்டி கண்டிப்பாக பைப் லைன் கிடச்சிரும்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை. வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் இருக்கிறோம். இங்கே எத்தனையோ பேர் வர்றாங்க. வர்றவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பைப் லைன் கொடுக்குறோம், பைப் லைன் கொடுக்குறோம், பைப் லைன் கொடுக்குறோம்னு தான் சொல்கிறாங்களே தவிர ஆனால் யாரும் வந்து செஞ்ச மாதிரி இல்லை. இவங்க எல்லாம் இவங்கெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணலாம். நீங்கள் வந்து முதல்ல எங்களுக்கு வந்து இந்த எங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுங்க, அதுக்கப்புறமா நான் வந்து நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுறோன்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணலாம். நம்ம நம்ம சரியில்லை, என்ன பண்ணுறது? நம்ம கரெக்டாக இருந்தோம்னாக்கா, எல்லாரும் ஒத்துமையாக இருந்து பண்ணோம்னாக்கா ஏதோ ஒரு வழி கொண்டு வரலாம். நீங்கள் நிஜமாலுமே இங்கே தண்ணி தான் எங்களுக்கு பெரிய பிரச்சனையே, தூக்க முடியல தெரியுங்களா? இங்கெல்லாம் நிறைய பேர் குழந்தை பெற்றிருந்தாலும் சரி, உடம்பு சரியில்லைன்னா சரி, ஹாஸ்பிட்டல்லேருந்து போயிட்டு வந்தாலும் சரி, உடனே வந்து அந்த தண்ணிக்கு வந்து அலமோதி எடுத்துகிட்டு வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. உரம்பரை கூப்பிட்டோம்னாக்கா எல்லாம் பயப்படுவாங்க. ஊர்ல என்னாக்கா பிரச்சனை இல்லை. இங்கெல்லாம் உரம்பரை கூப்பிட்டாக்கா தண்ணி செலவாகுமே, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு அதைத்தான் யோசிப்பாங்க. அதுக்கப்புறமா தான் மற்றதுக்கெல்லாம் யோசிப்பாங்க. நிஜமாலுமே இங்கே அந்த பெரிய பிரச்சனை எப்படா இதுலேருந்து விடிவுகளை வரும்னு தெரியல. பார்க்கலாம். தண்ணி வண்டி கொடு தண்ணி ஏதோ வழி கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. அதை தான் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் உங்களுக்கு வேறு எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் நான் வந்து சொல்கிறேன். எங்கள் ஏரியா எம்எல்ஏ அவர் கவுன்சிலர் கூப்பிட்டாங்க, பேசினோம். இந்த நம்ம தமிழ்காரங்க வந்து நாலஞ்சு பேர் உட்கார வச்சு பேசினாங்க. அதாவது ஹெட்டாக நாலு பேரை வச்சு எல்லாத்துக்கூடயும் பேசினாங்க. அப்புறம் ஹிந்திக்காரங்களும் எல்லாரும் வந்திருந்தாங்க, அவங்களையும் வச்சு தான் பேசினாங்க. உங்கள் எல்லாத்தையும் கிடக்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வர வேண்டியது, யாரும் சரியாக வரல. கொஞ்சம் பேர் வந்தாங்க, பேசிட்டு கிளம்பியிருக்கிறாங்க. இது உண்மையாக நடந்துச்சுன்னா பரவாயில்ல, எங்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப்பு, சின்ன ஹெல்ப்பு பண்ணாலும் ரொம்ப சந்தோஷம். எல்லா பசங்கள்லாம் டியூஷன் கிளம்பிட்டாங்க. அஞ்சு மணி ஆச்சு. அஞ்சு மணிக்கு இப்போ பேப்பர் நடந்துட்டுருக்கா, எக்ஸாம் நடந்துட்டுருக்கா. அவங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர்லாம் தேடி தேடி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அவங்கள தான் ஃபஸ்ட்டு முதல்ல பேப்பர் முடியணும். நான் வந்து கொஞ்ச நேரம் அவங்கள கவனிக்கலைனாக்கா சரியாக படிக்க மாட்டாங்க. கேமில் விளாட்றதோ அது பண்ணவும் இதை பண்ணவும் அதில் தான் பூந்துக்கிட்டு இருப்பாங்களே தவிர படிக்க மாட்டாங்க. அதனால் அவங்கள ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறமா தான் நம்மளுக்கு நம்ம வேலை. ஏன்னா அடுத்த வருஷம் டென்த்து அவளை வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வரதே பெரிய விஷயம். இன்றைக்கி செகண்ட் பேப்பர் ரெண்டு பேர்த்துக்குமே முகத்தில் பிம்பிள்ஸ் நல்லாவே தெரியுது. எல்லாம் வயசாயிடுச்சுல, கண்ணு தெரிய மாட்டேங்குது. என் வீட்டுக்காரன் சிரிச்சா எங்கடி கண்ணு போயிடுது அப்படிங்கிறா அப்படிங்கிறாரு. இன்னைக்கு என் பொண்ணுக்கு வேற நான் நினப்பு வந்துருச்சு, தாத்தா பாட்டி பார்க்க போகணும், ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறா. நான் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு சும்மா பேச்சு வாக்கில் தான் சொல்லிட்டு இருந்தேன். அவளே இன்னைக்கு சொல்லிட்டு இருந்தேன். நான் சொன்னேன், பாப்பா ஊருக்கு போனோம்னா யார் வீட்டில் பாப்பா போயிருக்கிறது, ஏன் டியூஷன் கிளம்பலையா?
मैंने बोला तो था।
டீ குடிச்சிட்டு நாங்கள் எல்லாம் உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ இப்போ பேச்சு வாக்கில் என்னமோ பேசிகிட்டு இருந்தோம். இவ பே பிரக்ய வயிற்று வந்துக்கிட்டு ஊருக்கு போகணும், தாத்தா பாட்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அவள் நான்ட்டு சொன்னேன், தாத்தா பாட்டி பார்த்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, அவளுக்கு சரியாக நினப்பு இருக்குமா என்னன்னு தெரியல, சரி சும்மா அவளே பேசிகிட்டு இருந்தா. அப்புறம் நான் சொன்ன விளையாட்டு போக்குல, ஊருக்கு போனால் எங்கே பாப்பா போய் இருக்கிறது, நம்மளுக்கு வீதியில தெரு வீதியிலே போய் படுக்கிறது அப்படின்னு. இப்படிலாம் சொல்லாத, வீடெல்லாம் பூட்டு போட்டுரு, நல்லா எல்லாம் சங்கிலி போட்டு நல்லா க கட்டிடு, எல்லாம் நல்லா பேக் பண்ணி எடுத்துக்கோ, ஊருக்கு போகலாம், தாத்தா இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, கௌசி சித்தி இருக்காங்க, சித்தப்பா இருக்காங்க, அவங்க வீட்டுக்கெல்லாம் போகலாம், அங்கே நிறைய டாஃபிலாம் வாங்கி வச்சுருப்பாங்க. அவளாக சொல்லிட்டு இருக்கிறா. என் ரெண்டா பாப்பாவும் நானும் பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். பாரேன் எப்படியெல்லாம் யோசிச்சு சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவளுக்கு தோணுச்சு, அவள் எப்படியெல்லாம் யோசிக்கிறா பாருங்களேன். நிஜமாலுமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவள் இந்த அளவுக்கு நினப்பு வச்சிருந்து எல்லாம் எல்லாம் இருக்காங்க போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மைண்ட்லேயும் செட் ஆயிடுச்சு. இவ்வளோ நாலு வயசு தான் ஆகுது, மூணு வயசு தான் ஆகுது. அவளுக்கு என்ன போய் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினச்சேன். பட்டு ஆனால் வந்து மெமரிஸ் கொஞ்சம் இருக்குது அவளுக்கு. பார்க்கலாம், கண்டிப்பாக ஊருக்கு போகணும். எடுத்துட்டியா போய் படிப்போம். சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.